ஒற்றியோம் நம சிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிகப் பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலை தவனெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் மாலையில் தென்கைளை தவநெறி சாலையில் நடைபெறும் திருவடக்கு வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகிறே போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்